ஒரு முறை வணிக வியாபாரி ஒருவர் தன்னுடைய வியாபாரத்தை முடிச்சுட்டு காட்டு பாதையில் தனியாக நடந்து வந்தார். வந்த நேரம் இருள் சூழ்ந்ததால் அவருக்கு ஒன்றும் புரியல. எப்படியாவது ஊர் போய் சேர்ந்துடணுங்கிற எண்ணம் மட்டும்தான். ஆனால் எதிர்பாராத விதமாக திருடர்கள் அவர்கிட்ட இருந்த வருமானம் எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த காட்டில் ஒன்றும் புரியாமல் நடக்க ஆரம்பித்தார். கொஞ்சம் தூரத்தில் ஒரு துறவியோட ஆசிரமம் தெரிஞ்சுது. மெதுவாக அந்த ஆசிரமத்துக்கிட்ட போனார். துறவிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னார். துறவி என்ன சொன்னாருன்னா, நடந்ததெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொ நண்பர்களே, மிகவும் பொறுமையாக கேளுங்க. இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு எல்லாத்தையும் அறிஞ்ச ஞானிகள் சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லாருக்கும் ஏற்றுக்கிற ஒரு மனநிலையை கொடுத்துடாது. ஆமாம், சரி, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். எல்லாம் நன்மைக்கேன்னு துறவி சொல்கிறாரு. அதை கேட்டு அந்த வணிக வியாபாரிக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. எல்லாத்தையும் இழந்துட்டோங்கிற வருத்தம் வேற, துறவி கிட்ட கோவத்தை காட்டவும் முடியல. ஐயா என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு பதட்டமான குரல்ல உரக்க கேட்க ஆரம்பிச்சாரு. அப்போ துறவி சொன்னாரு, இதுக்கு உதாரணமா நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன் வா அப்படின்னு. வருடங்களுக்கு முன்னாடி விஜயநகரத்தை ஆண்டு வந்த விஜயன் அப்படிங்கிற அரசர் தன்னுடைய நெருங்கிய நண்பரும் அமைச்சருமான சேனாதிபதியோடையும் வேட்டையாடுறதுக்கு போனாரு. எதிர்பாராத விதமா தன்னுடைய சுண்டு விரலை அங்க இழந்துட நேருது. இதை பார்த்த அமைச்சர், எல்லா நன்மைக்கே மன்னா, கவலைப்படாதீங்க அப்படின்னு. இதை கேட்டதும் ராஜாக்கு ரொம்ப கோபம் வந்து அமைச்சருக்கு சிறைவாசத்தை பரிசா கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு கொஞ்ச நாள் ஆகுது, கை சரியானது மறுபடியும் வேட்டைக்கு போறாரு. இந்த முறை ராஜா வழி தவறி இந்த காட்டுவாசிகள் இருக்க இடத்துக்கு போய் மாட்டிக்கிறாரு தனியா. படைகள் ஒரு இடத்துல, ராஜா ஒரு இடத்துல தனியா. அவங்களுடைய காவல் தெய்வத்துக்கு ஒரு பொருளை அவங்க காணிக்கையாக கொடுக்கணும். காணிக்கை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு உயிரை சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. பார்த்து அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, ராஜா தான் கிடைச்சாரு. கொண்டு போயிட்டாங்க கொடுக்கறதுக்கு. என்னென்ன முயற்சியோ பண்ணி பார்க்குறாரு, அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க பரிசோதனை பண்ணுவாங்க. அதாவது எந்த விதமான குறைபாடும் இல்லாத ஒரு பொருளை தான், உயிரினத்தை தான் அவங்க காணிக்கையாக கொடுப்பாங்க. பார்த்தா ராஜாவுக்கு சுண்டு விரல் இல்லை. அவங்க அதனால் என்ன பண்ணுறாரு, ராஜனை ராஜாவை விடுதலை செஞ்சிடுறாங்க. ராஜா விடுதலை ஆயிட்டு வராரு. சிறைவாசத்தில் இருக்க தன்னுடைய நண்பனான சேனாதிபதி அமைச்சர் அப்போ சொன்னது அவருக்கு ஞாபகம் வருது, எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உடனே சேனாதிபதி ஆன அந்த அமைச்சரை போய் பார்க்குறாரு. போய் பார்த்ததும் அந்த அமைச்சர், இதுவும் நன்மைக்கு தான் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு, என்னை மன்னிச்சிருப்பா, உன்னை நான் சிறைவாசத்துக்கு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதுவும் நன்மைக்கு தான் மன்னா அப்படின்னு மந்திரி சொல்கிறார்.
மன்னா, நீங்கள் மட்டும் சிறை தண்டனை கொடுக்கலன்னா நான் உங்கள் கூட தான் இருந்திருப்பேன். இப்போது உங்களை விட்டவங்க என்ன பிடிச்சிட்டு போயிருப்பாங்க, நான் என்ன ஆயிருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. அதனால தான் சொல்கிறேன், எல்லாம் நன்மைக்கு. இந்த சொன்னதும் கூட அந்த வணிகருக்கு மனசு அடங்கலை. அப்புறமா அந்த முனிவர்கிட்ட என்ன ஐயா இது? அதுக்கப்புறமா அந்த முனிவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய பையில இருந்த ஒரு மந்திர கல்லை எடுத்து அந்த வணிகர்கிட்ட தராரு. இந்த கல் அவர்கிட்ட ரொம்ப நாளாக இருக்குது. அதாவது எதை கேட்டாலும் கொடுக்கும். ஆனால் துறவிக்கு எந்த ஆசையும் இல்லாத காரணத்தினால அது இது வரைக்கும் பிரயோஜனமே படலை. இந்த வணிகர் ரொம்பவும் வருத்தப்படுறதுனாலையும் அவருடைய நேர்மையான குணமும் துறவிக்கு பிடிச்சு போயிடுது. என்னடா இது, இப்போதானே சந்திச்சாரு, அதுக்குள்ள எப்படி நேர்மையான குணம் சொல்றீங்களா? அவர் முக்காலமும் உணர ஒரு முனிவர். அதனால அந்த மந்திரக்கல்லை அந்த வணிகர்கிட்ட கொடுத்து, முன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வா, இதனால உனக்கும் நல்லது நடக்கும், மற்றவர்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த வணிகருக்கு புரியுது, எல்லாம் நன்மைக்கே. எது நடந்தாலும் அதில் ஒரு நன்மை கண்டிப்பாக நமக்கு இருக்கும். இப்போ கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக அதில் நன்மைங்கிறது மட்டும்தான் நமக்குன்னு இருக்கும். எப்படி எப்படி ஆணித்தரமாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு நன்மையான செயல்கள் மட்டுமே நம்மளால் ஈர்க்கப்படுது. நமக்கு என்ன வேணுமோ அதை தான் நம்மளே நம்மளை அறியாமல் ஈர்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நேர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கும்போது நம்ம வாழ்க்கை எப்பவும் மகிழ்ச்சியாகவும் சிறந்ததாகவும் வெற்றி வாய்ப்புகளுடைய ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் விரைவில் சந்திக்கிறேன்.